கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மையிலும் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இருபத்து மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். விடியற்காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இந்த பனிரெண்டாவது வசனத்திற்கு பிற்பகுதியில இன்னும் இரண்டு முறை இப்படிப்பட்ட வார்த்தை வருகிறது. புசியாமலும் குடியாமலும் இருக்க சபதம் எடுத்திருக்கிறார்கள். எதற்கு? ஒரு காரியம், பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அன்புக்குரிய விசுவாசிகளே, அநேக காரியங்கள் இல இந்த உலகத்துல சபதமாக அல்லது உறுதிமொழியாக எடுப்பது உண்டு. பள்ளிகளில் படிக்கும் பொழுது ஒரு உறுதிமொழியை சொல்ல சொல்லுவார்கள். இந்தியா என் தாய்நாடு, இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தோர் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலை எல்லா மக்களும் சொல்லுவதுண்டு. ஆனால் காலப்போக்கில் அரசியல் வரும்பொழுது ஆட்சியாளர்கள் அந்த தன்மைக்கு மாறாக நடைபெறுகிறார்கள். சிறுபிராயத்தில் எடுத்த உறுதிமொழியை கடைசி மட்டுமாக காக்க முடிவதில்லை. உறுதிமொழி என்பது வாழ்விலே அவசியம்தான், சபதம் என்பது அவசியம்தான். ஆனால் அவையெல்லாம் நன்மையான காரியங்களுக்காக, மேன்மையான காரியங்களுக்காக, இறைவனை உயர்த்துவதற்காக, இறைவனுக்குள் வாழ்வதற்காக, இறைவனுடைய பிள்ளைகளை வெளிக்காட்டுவதற்காக அந்த சபதங்கள் காணப்பட வேண்டும். அந்த சபதம் காணப்படும் பொழுது அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கும் பொழுது வெற்றியின் காரியங்களை நாம் காண முடிகிறது. விசுவாச வாழ்க்கையில விசுவாச வாழ்க்கையில இந்த சபதம் என்பது எனக்கு வருகிறதா, எனக்குள் இருக்கிறதா, நான் ஒரு உறுதிமொழியை ஒரு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கிறேனா என்று சொல்லி பல நேரங்களில் நான் யோசிப்பதுண்டு. அதிலே சில விடைகளை நான் கண்டதும் உண்டு. பாருங்கள், குழந்தை குடும்பத்துல பிறந்ததும் திருச்சபையில கொண்டு சென்று அதுக்கு திருமுழுக்கு கொடுக்க செல்வார்கள். அப்பொழுது திருமுழுக்கு கொடுக்க முற்படும் பொழுது அந்த குருவானவர் அந்த பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் பார்த்து ஒரு உறுதிமொழியை கேட்பார். இந்த குழந்தைக்கு இடரல் உண்டாகாதபடி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து செயல்படுவீர்களா? என்ன சொல்லுவார்கள்? ஆம் என்று சொல்லுவார்கள். அதற்கு பின்பு திடப்படுத்த என்ற ஒன்றிலே அந்த பிள்ளை வருமட்டுமாக இந்த பெற்றோர், ஞான பெற்றோருடைய பாதுகாப்பு, அந்த கொடுத்த உறுதிமொழியை கணக்கிலே வைத்து அந்த பிள்ளையினுடைய ஆன்மீக வளர்ச்சியிலே எந்த அளவுக்கு அந்த சபதத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே வெகுவாய் குறைவாய் காணப்படும். அந்த உறவுகள் அடிப்படையில் என்ற சபதம் எல்லாவற்றிலும் மாறிவிடுகிற ஒன்றாய் மாறிவிடுகிறது. அன்புக்குரியவர்களே, சபதம் தீமைக்கல்ல நன்மைக்கு எடுக்க வேண்டும். இங்கே பவுலை கொலை செய்வதற்காக எடுத்த சபதத்தை நாம் எடுக்கக்கூடாது.
யேசபேல் எலியாவை கொலை செய்வேன் என்று சொல்லி ஒரு சபதம் எடுக்கிறார். அந்த சபதமும் நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் என் ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழ்கிறேன், என் வாழ்க்கையில என் வார்த்தையில இறைவனை வெளிக்காட்டுகிறேன் என்று சொல்லி வரும் பொழுது அது இறை உறவிலே மேம்படுத்தி அநேக மக்களுக்கு சான்று பகர விசுவாச ஓட்டத்தை நிறைவேற்ற அது கிருபை பாராட்டும். அன்புக்குரிய விசுவாசிகளே, பவுல் சொல்லுகிறார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அந்த இலக்கை தொடர்கிறேன். அதுதான் சபதம். என் ஆண்டவருக்குள் வாழ, என் ஆண்டவருக்காய் வாழ நான் அழைக்கப்பட்ட அழைப்பு அற்புதமானது, அதை நான் தொடர்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்றைக்கு நீங்களும் நானும் தொடர்கிற இந்த ஓட்டம், இந்த விசுவாச வாழ்க்கை எந்த சபதத்தின் அடிப்படையிலே காணப்படுகிறது? சிந்திப்போம். கடவுள் நம்மை வழிநடத்த மன்றாடுவோம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்கள் தேவனாகிய கடவுள் எங்களை தெரிந்து கொண்ட நாள் தொட்டு இம்மட்டுமாய் பாதுகாத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர். நாங்கள் உமக்கு சாட்சியாய் வாழ சபதம் எடுத்து வாழ உதவி செய்யும். எங்களை உம்முடைய திருவுள சித்தப்படி நடத்தும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.